ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். ஆண்டாள் மன்னாரோட திருக்கல்யாண உற்சவம் பங்குனி மாதம். காலையில் புறப்பாடு. மின்னழகு பின்னழகு சேவிச்சுட்டு நேர நாடசாலை திருவேங்கடமுடையான் வரோம். இன்றைக்கி 9 கலசம் வச்சு திருமஞ்சனம் பண்ணிண்டார்.
செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா, நெடியானே வேங்கடவா, நின் கோயிலில் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பயரும் கிடந்து எங்கும், அடியாரும் வானவரும் அரம்பயரும் கிடந்து எங்கும், படியாய் கிடந்து படியாய் கிடந்து படியாய் கிடந்து படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே, உன் பவளவாய் காண்பேனே.
திருவாராதனம் சேவிப்போம்.
ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய், ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய், ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய், ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய், ஜெய கோவிந்த முகுந்த அனந்தா, ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய், ஜெய கோவிந்த முகுந்த அனந்தா, ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய், ஜெய கோவிந்த முகுந்த அனந்தா, ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய், தீனசரண்யன் எனும் புகழ் கொண்டாய் தீனசரண்யன் எனும் புகழ் கொண்டாய் தீனசரண்யன் எனும் புகழ் கொண்டாய் தீனசரண்யன் எனும் புகழ் கொண்டாய் தீனன் என்னை போல் வேறவர் கண்டாய் தீனசரண்யன் ஏனும் புகழ் கொண்டாய் தீனன் என்னை போல் வேறவர் கண்டாய் ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய் ஜய கோவிந்த முகுந்த அனந்த ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய். ஜகம் புகழும் ஏழுமலை மாயவனே ஜகம் புகழும் ஏழுமலை மாயவனே திருமகளலர் மேல் மங்கை மணாளனே ஜகம் புகழும் ஏழுமலை மாயவனே திருமகளலர் மேல் மங்கை மணாளனே ஜகநாதா ஜகநாதா சங்க சக்கரதரணே ஜகநாதா சங்க சக்கரதரணே ஜகநாதா சங்க சக்கரதரணே திருவடி கபயம் அபயமயா நின் திருவடி கபயம் அபயமயா ஜய ஸ்ரீனிவாச திருவேங்கட முடையாய் ஜய கோவிந்த முகுந்த அனந்தா ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய்.
7ஆம் நாள் ராத்திரி கோஷ்டிக்காரால் தொடர்ந்து யானை, இன்றைக்கி வந்து யானை நான் பின்னாடி தான் வருவேன்னு சொல்லி பின்னாடி வந்துட்டுருக்கு ஜெயமால்யதா. என்ன இன்னைக்கு அவ்வளோ அவசரம்னு தெரில ஆண்டாளுக்கு. குடு குடுன்னு ஓடின்னு இருந்தா கண்ணாடி சப்பரத்தில் அழகாக ரெண்டு பேரும் சேர்த்தியில் வரா. குழந்தை கொடுக்குற கேரட்டை அழகாக வாங்கிக்கிறா ஜெயமால்யதா. ராத்திரி கண்ணாடி சப்பரத்தில் புறப்பாடு. அதுக்கப்புறம் மறுபடியும் உள்வீதி போய் நெல்லளவையாகும். நெல்லளவை நான் போக முடியல, ரமா அனுப்பிச்ச ஃபோட்டோஸ்லேருந்து எடுத்துட்டேன். நெல்லளவையும் சேவிப்போம். தாயார் குட்டியாக அழகாக இடிச்சுண்டு சின்ன பல்லக்கில் எனக்காக இன்னும் எங்கள் ஆண்டாள் அவதரித்தாள்னு ரெண்டு பேரும் சேர்ந்து, ஏ வாங்கப்பா வாங்கப்பா, குழந்தைகள்லாம் நமக்காக காத்துட்டுருக்கா, போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி ஓடி வந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி லேட் நாளையா என்னன்னு சரி தெரியல, குடு குடுன்னு ஓடின்னு இருக்கா. பெருசு பெருசாக யாகம் ஹோமமெல்லாம் பண்ணதில்லை, பட்னி விரதம் இருந்ததில்லை. எனக்கு ஆண்டாளம்மா ஆண்டம்மான்னு சொல்லி அவள் திருவடியில் சரணாகதிங்கிறத தவிர அது கூட சொல்ல தெரியல. அஜாமிளனுக்கு வந்து நீ மோட்சம் கொடுத்துருக்கியே, யானைக்கு மோட்சம் கொடுத்துருக்கியேன்னு சொல்லி பேரம் பேசுகிற தகுதி கூட எனக்கு இல்லை. ஆனாலும் சரணாகதின்னு உங்ககிட்ட அடைஞ்சிட்டோம். திருவடியில் இதை பற்றியா இந்த வார்த்தை கூட எனக்கு சொல்ல வரல. நீயோ குறையொன்றும் இல்லாத கோவிந்த, நாங்களோ அறிவொன்றும் இல்லாதவா. அதனால் எங்களை கெட்டியாக பிடிச்சிட்டு எங்களுக்கு கரை தேத்தி விடு. எங்களுக்கு அமானுவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன். செத்து போனதுக்கப்புறம் என்னது அபசகுணமாக பேசுகிறேன்னு கேட்காதீங்கோ. என்றைக்காவது ஒரு நாள் நம்மெல்லாம் போகத்தானே போகிறோம். அப்போ அமானுவன்கிறவன் நம்மளை கையை பிடிச்சிண்டு இந்த சம்சார சாகரத்துலேருந்து வெளியில் போகும்போது அந்த விரஜா நதியை கடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவானா. எனக்கு வேண்டவே வேண்டாம் ஆண்டம்மா, நீ வந்து எனக்கு எல்லாமா இரு, என் கூட எல்லாமா இரு, அவ்வளோதான். வேறு யாரும் எனக்கு தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது, அவ்வளோதான். இதோ நெல்லளவை ஆயின்ட்டுருக்கு. ஃபோட்டோஸ் ரமாக்கிட்டேருந்து எடுத்துட்டேன். எல்லாமா நீ என்னோட இருன்னு சொல்லிட்டு ஆண்டாள் கிட்ட பிரார்த்திச்சுக்கிறோம். ஆண்டாள் மன்னாரோட திருவடியில் சரணாகதி அடையிறோம், அவ்வளோதான். சரியா? நாளைக்கு எட்டாம் திருநாள் பூம்பல்லக்கு, புஷ்ப பல்லக்கு. ஆண்டாள் தனியாக பூம்பல்லக்கில் வருவா, மன்னார் குதிரை வாகனத்தில் வருவார். மேலரத வீதியில் வையாளி ஆகும். ஆண்டாள் நடுவில் நிற்க 3 சுற்று சுற்றி வருவார். கற்பூரம் ஆகும். ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த தேர் நாளைக்கு புறப்பாடாக போகிற செப்பு தேர் இருக்கு இல்லையா, அதுக்கு போய் பல்லக்கோட ஒரு சுற்று சுற்றி காட்டுவலாம் ஆண்டாள். தேர் கடாட்சிக்கிறதுன்னு பேர் இதுக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். அவசியம் எல்லாரும் அனுபவிக்கணுமா பிரார்த்திக்கிறோம். பூம்பல்லக்கு, புஷ்ப பல்லக்கில் ஆண்டாள் உட்கார்ந்த திருக்கோலத்தில் வருவா. ரொம்ப ஜம்முன்னு இருப்பாள். ஏற்கனவே ஆண்டாளும் மன்னாரும் கல்யாண கலை ஜில்லு ஜில்லுன்னு இருக்கா ரெண்டு பேரும். போடுற பெட்டிஷன்லாம் போட்டுருங்கோ எல்லாரும், படக்கு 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 படக்குன்னு எல்லாத்தையும் கொடுத்துருவா. எல்லாம் வேண்டாம், நீ என் கூட இருன்னு ஆத்மார்த்தமாக பிரார்த்திப்போம். அவளுக்கு நமக்கு என்ன வேணும் வேண்டாங்கிறது அவளுக்கு தெரியும். ரெண்டும் கெட்டானா நம்ம பாட்டு அதை வேணும் இதை வேணும்னு கேட்க, இதைத்தானேன்னு கேட்டேன்னு சொல்லிட்டு அவசரத்தில் பெருசாக இருக்கிறது ஏதாவது மிஸ் பண்ணிட்டு போகிறோம். அவளை கூட இருக்கணும்னு பிரார்த்திப்போம். அவள் பார்த்து எதை கொடுத்தாலும் சரி, ஆண்டாள் எதை பண்ணாலும் நம்ம நல்லதுக்கு மட்டும்தான் பண்ணுவான்னு ஆத்மார்த்தமாக நம்புவோம். அவள் திருவடியில் சரணாகதி அடைவோம். கூடி இருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய்.